தேவையில்லாம பேசினா மூஞ்சி மேல கிழிச்சு விட்டுருவேன் நானு.
சும்மா
ஐயோ போச்சே.
கல்யாணம் கல்யாணம்
நீங்க இப்ப நீங்க சண்டை போட்டு என்னோட கேக்க தள்ளி விட்டீங்க.
சரிங்க சும்மா இவங்க சாப்பிடுவாங்க.
யாருமா சாப்பிடுவா? நாய் கூட சாப்பிடாது.
ஆனா
தெரியாது, போங்க, கேக் வாங்கி கொடுங்க, போங்க.
என்னடி வாய்ஸ் இது?
நீங்க அப்படி உனக்கு என்னதான் இருக்குன்னு தெரியல, இங்க எங்க வந்துடுற
என்னதான் ஒரு முக்கியமான ஒரு பேச்சு பேசுறது தான் இங்கே கூப்பிட்டு வந்தேன். நீ தான் வீட்டில் இருந்து அவ்வளோ அவ்வளோன்னு கத்துறிய.
என்னன்னு சொல்லு.
ஆ
உன் மூஞ்ச பார்த்தாலே கடுப்பு தான் வருது.
நீ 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 கடுப்பு அடிக்கும் உனக்கு. அதனால தான் உனக்கு கல்யாணம் இங்கே பாரு, உனக்கு கல்யாண பேச்சு ரெடி பண்ணியிருக்கேன் நான்.
என்ன இப்ப எதுக்கு கூட்டின்னு வந்த அதை சொல்லு. எம்மா அந்த கல்யாண பேச்சு நீ என்கிட்ட பேசாதம்மா, வெறுப்பா வருதுமா எனக்கு. கல்யாணமே எனக்கு தேவையில்லை. இப்ப நான் கேட்டேன் உன்னை கல்யாண பேச, அப்புறம் என்ன தள்ளி விடலான்னு பாக்குறியா வேற எவன்கிட்ட?
ஏன் கூடவே இருந்து கூடவே இருந்து அப்படியே சாவடிக்கலான்னு பிளான் பண்ணிட்டியா நீ? ஆ இல்லை, அங்கே அவன் சாவான்ல, கொஞ்ச நாளைக்கு அவன் சாவான்ல.
இது நீ தானே பெத்த, நீ தான் பாத்துக்கணும். சும்மா அதெல்லாம் பேசாத என்கிட்ட. கல்யாணம் கல்யாணம்
தேவையில்லாம் பேசாத அம்மே.
கல்யாணம் எல்லாம் என்கிட்ட பேசாத, வா.
ஏய், அப்பா சொன்னனாலதான் உன்னை வந்து நான் கேட்டுக்கிறேன்.
கத்த வைக்காத ரோட்ல.
நான் பைத்தியம் மாதிரி எல்லாம் பேசினுக்காத நீ, சரியா?
சரி வா.
என்னவா தேவையில்லாம் பேச மூஞ்சி மேல கிழிச்சு விட்டுருவேன் நான்.
சும்மா
ஐயோ போச்சே.
கல்யாணம் கல்யாணம்
பைத்தியம் மாதிரி நீ அந்த பொண்ணு மேல தள்ளி விட்டுற.
என்னம்மா போய்
பைத்தியம்
என்னம்மா இப்படி கேக்க தள்ளி விட்டீங்க? பிறந்த நாள் அதுமா கண்ணு எங்கம்மா
ஐயோ
எல்லாம் இந்த பொண்ணால.
வச்சிருக்கீங்க?
இந்த பொண்ணு கம்முனு மேல பேசுனதால இப்படி தள்ளி விட்டாமா அவன் மேல.
கொஞ்சம் கூட அறிவில்லையாம்மா.
கேக் எல்லாம் மண்ணுல வந்து வெறும் டப்பா தான்.
கேக்கு வேணுமா எனக்கு? கேக்கு வாங்கி கொடுங்க. இங்க எல்லாருக்கும் கொடுக்கலாம்னு நினைச்சேன்.
ஐயோ இந்த பொண்ணு அழுகுது, உனக்கு அறிவே இல்லையாமா?
ஏங்க இப்படி பண்றீங்க?
நீ தான் தள்ளி விட்ட பைத்தியக்காரி.
நான் தள்ளி விட்டேன் அவங்க பாவம்.
நீங்க நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன்? நீங்க சண்டை போட்டு இருக்கீங்க. எனக்கு தெரியாது, என்னோட கேக்கு வேணும்.
சரிம்மா சரிம்மா, நீங்க அழுவாதீங்க. ஏன் அழுவுறீங்க? கேக்குக்கு ஏங்க அழுவுறீங்க?
போங்க, கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்த கேக் எல்லாருக்கும் கொடுக்கணுன்ட்டு நீங்க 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 சண்டை போட்டு என்னோட கேக்கை தள்ளி விட்டீங்க.
சரிங்க சரி. எங்க அம்மா அப்படிதாங்க, அரை மென்டல், எங்க போனாலும் இப்படிதான் எங்களை எல்லாருமே.
பொடி பைத்தியம் பைத்தியம், நீ பைத்தியம் தானே? நான் வீட்டுல பேசிட்டு இருந்தேன்.
நீங்க அப்புறமா சண்டை போடுங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் என்னோட கேக் வாங்கி கொடுங்க.
சரி சரி சரி. அம்மா அம்மா கேக்கு என்னங்க நீங்க இது
ஆமா ஆமா, சாரிம்மா சாரிம்மா, உனக்கு
சாரி சொன்னா அந்த கேக்கு போயிடுமா? இப்ப எப்படி எல்லாரும் நான் கொடுப்பேன்?
ஆ அம்மா பாருமா, எல்லாம் மண்ணுல
நீங்க வாங்கி கொடுங்க.
மண்ணாயிடுச்சா?
ஊந்துருச்சுமா.
மண்ணா இருக்கான்னு கேக்குறீங்க, வாங்கி கொடுங்கம்மா.
ஏன் எடுத்து நக்குறியா?
சாரிம்மா சார்.
இது யாருமா சாப்பிடுவேன்?
சும்மா இவங்க
நாய் கூட சாப்பிடாது.
அம்மா
சாப்பிடுவாங்க. ஆனா ஏன்
எனக்கு தெரியாதம்மா, இந்த கேக் எனக்கு வாங்கி தாங்க. இல்லைன்னா பாருங்க,
ஐயோ ஏம்மா என்னம்மா இப்படி உனக்கு அறிவே இல்லையாமா?
ஏன் நீ கொஞ்சம் வாய் முறியா?
நீங்க கேளுங்க. சரி அழுவாதீங்க.
எனக்கு தெரியாது.
நீங்க
புடிங்க, கேக் வாங்கி கொடுங்க, போங்க.
அம்மா நீ ஏத்தி விட்டுருக்காத. அந்த பொண்ணு அந்த பொண்ணு எங்கன்னா அழுது இருக்குது. டைம் எனக்கு டென்ஷன் பண்ணிட்டு இருக்காத, நான் சொல்லிட்டேன்.
சரி சரி நீங்க அழுவாதீங்க. கேக்கு தானேங்க எங்க அம்மா வாங்கி தருவாங்க.
அம்மா ஆமா ஆமா ஆமா
இப்ப வாங்கி கொடுங்க, நான் இங்கதான் வெயிட் பண்ணுவேன். நீங்க கேக் வாங்கி
சரி சரி
ப்ளீஸ்மா, உனக்கு கேக்கு தானே நான் வாங்கி தரேன்டா.
கொடுக்கலாம், வாங்கி கொடுங்க.
நீ சொல்லினே இரு,
அழாத மலலம்மா
எனக்கு தெரியாது.
வாயாலே சொல்லினே இரு.
ஓடிச்சு மூஞ்ச வச்சுட்டோம். நான் பாட்டு அந்த பொண்ணு மேல தள்ளி விட்டு பைத்தியக்காரி.
நீங்க என்னங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? எனக்கு தெரியாது, என்னோட கேக் வேணும். நீங்க வாங்கிட்டு வரீங்களா இல்லையாங்க?
ஐயோ இங்க போராட்டம் பண்ணும் போலே உக்காந்து
இப்போ
ஐயோ மாமா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, அழாதம்மா அழாதம்மா.
கேக்குக்கு
நான் உனக்கு அம்மா
ஏங்க
எனக்கு கேக் வேணும், போங்க வாங்கிட்டு
மாதிரிடா, நான் உனக்கு அம்மா.
ஏம்மா ஐயோ அது போய் என்ன தள்ளுது, போய் வாங்கிட்டு வா.
வாங்க.
ஓ ஆமா ஆமா
எனக்கு தெரியாது, என்னோட கேக் வேணுங்க, நீங்க வாங்கிட்டு வாங்க.
ஐயோ
ப்ளீஸ்மா ப்ளீஸ்டா தங்கம்மா, உனக்கு நான் வாங்கி தரேன். உனக்கு என்ன கேக்கு தானடா.
நீ வாங்கி கொடுத்து கிழிப்ப, நீ என்ன பொண்ணு அழுவுது
நீ நீ வாய் பேசாத, நீ பேசாத, நீ பேசாத.
ஏய் இல்ல கீழ தள்ளி விட்ட.
எல்லாம் உன்னாலதான் பைத்தியக்காரி.
சரி சரி அழுவாதீங்க அழுவாதீங்க.
தெரியாது, என்னோட கேக் வேணும்.
கேக்கு அம்மா அறிவு இருக்குதாம்மா? சின்ன குழந்தை மாதிரி இருக்குதா? அது கேக்க போய் கீழே தள்ளி விடுற.
ஏன் உன்னாலதான் இப்ப எல்லாம் வந்துச்சு, உன்னாலதான்.
கேக்கு கேளுங்க, கேக்கு கொடுத்தாதான் போவேன்னு சொல்லுங்க.
இப்ப நீங்க வாங்கி தருவீங்களா மாட்டீங்களா என்னோட கேக்?
ஆ
இந்த அவள்கிட்ட கேளுமா, வாங்கி தருவா.
ஏன் நீங்க ரெண்டு பேரும் எப்படி அடிச்சுட்டு சாவுங்க?
என்கிட்ட காசு எங்க இருக்கு?
என்னோட கேக் வாங்கி தாங்க எனக்கு.
இவதான் என்ன தள்ளி விட்டா, இவதான் என்ன தள்ளி விட்டா.
பிறந்த நாள் அதுமா எல்லாருக்கும் கேக் கொடுக்கலாம்னு வாங்கிட்டு வந்த ஆசை ஆசையா இப்படி பண்ணிட்டீங்களே. நீங்க நாசமா போங்க. நீங்க ரெண்டு பேரும் நாசமா போங்க. என்ன கேக் வாங்கிட்டாங்க.
இம்மா ஏம்மா இப்படி பேசுறம்மா? வெள்ளிக்கிழமை மேல வார்த்தை பேசாதம்மா ப்ளீஸ்மா.
நீ கேக்க தள்ளி விட்டா,
மாட்டீங்க.
உனக்கு என்ன?
கேக்க தள்ளி விட்டா என்ன பண்ணுவாங்க?
நீங்க கேக் நீங்க தள்ளி விட்டீங்களா?
நீ பேசாத, நீ பேசாத, நீ
நீங்க மாட்டீங்க.
கேக்க தள்ளி விட்டா நீ என்ன அழுவுற?
குத்து குத்துன்னு குத்திட்டு வரானே. எல்லாம் உன்னால வந்து பைத்தியக்காரி, பைத்தியக்காரி.
மறுபடியும் மழுப்புறான்னு பாக்குறாங்க.
ஆ
கேக்க கேளுங்க.
நீங்க எப்ப எதுக்கு சண்டை போடுறீங்க? எனக்கு வாங்கிட்டு வருவீங்களா மாட்டீங்களா?
நாசமா போயிருவியா நீ கேக்க வாங்கிட்டு வரலனா?
நீ எல்லாரும் சேர்ந்து போயிடு, ரெண்டு பேருக்கு தானே சொன்னா அவ.
உன்ன உன்னை பார்த்தா சொல்றாங்க. போ. அம்மா நீ நாசமா போயிருவேன்னு சொல்லுவா.
ஏய் ஏய் ரெண்டு.
ஐயோ, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
ஐயோ ஐயோ, இது கேக்க என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா?
என்னோட கேக் வாங்கிட்டு வருவீங்களா மாட்டீங்களா?
என்னடி வாய்ஸ் இது?
மரியாதை பெரியவங்கன்னு சொல்லிட்டு நான் மரியாதை கொடுக்குறேன்.
அம்மா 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 ப்ளீஸ்மா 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 கத்தாதம்மா.
தயவு செஞ்சு நீங்க போய் என்னோட கேக் வாங்கிட்டு வாங்க.
அட இரும்மா. ஐயய்யா, நீ என்ன இப்படி அழுவுற? ஒரு கேக்.
யாரு சாப்பிட்டது?
கடிச்சு கடிச்சு.
என்னோட கேக் ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு நீங்க என்ன இப்படி பண்ணிட்டீங்க? நாசமா போச்சு என்னோட கேக்.
அம்மா அதுக்கெல்லாம் சொத்தை பத்தி எல்லாம் பேசாதம்மா.
ஐயோ பாக்க பஜாரி மாதிரி இருக்குமா?
சொத்
நீங்களும் அதே மாதிரியே போயிடுவீங்க.
ஐயோ கேக்கு மாதிரி நீ போயிடுவேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு.
அம்மா அம்மா இருமா ஒரு நிமிஷம், உனக்கு கேக் தர வேணாம்.
ஆமா,
ரோஷினி இங்க இருந்து பாப்பா பாத்துன்னு நம்ம கேக் வேணாம் வரேன்.
அப்படி வாயா.
நீ எங்க போய் வாங்குவ?
டைம் ஆச்சு, எல்லாரும் வந்துருவாங்க.
நான் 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 பிச்சை எடுத்தாலும் வாங்கி கொடுக்குறேன். உனக்கு தானே அது ஒண்ணுதான் செய்யலாம்.
போ போ போ.
மூஞ்ச பச்சை அதுக்கு
சரிங்க சரிங்க.
சனி சனி.
சரி விடுங்க, அழுவாதீங்க. ஏங்க ஒரு கேக்குக்கு ஏங்க அழுவுறீங்க?
என்ன நீங்க சும்மா விடுங்க விடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
ஐயோ
கேக்கு என் பர்த்டேங்க இன்னைக்கு. உங்க பர்த்டே இருந்தா உங்க அம்மா அப்படி செய்வாங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
தப்பு தானேங்க. அங்க பாருங்க போச்சுங்க என்னோட கேக்கு.
அண்ணே உங்களுக்காவது கேக்கு தாங்க போச்சு.
எப்படிங்க எப்ப கொடுப்பேன்?
எங்க அம்மா வச்சு என் வாழ்க்கையே போயிடுச்சுங்க.
போங்க.
எனக்கு எவ்வளவு பாவங்க, நான் என்னை பார்த்த பாவமா இல்லையா?
அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்? தயவு செஞ்சு என்னோட கேக் வாங்கிட்டு வர சொல்லுங்க.
சரி உங்களுக்கு கேக் இந்த எங்க அம்மா போயிருக்காங்க. எங்க போனாலும் எங்க அம்மா ஒரு அரை மெண்டலுங்க. இப்படிதான் சண்டை இழுத்துணும். இப்போ உங்ககிட்ட உங்களை பார்த்தாலே பாவமா இருக்குங்க.
எனக்கு தெரியாதுங்க, நீங்க எது சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். என்னோட கேக் எனக்கு வேணும்.
சரிங்க கேக்கு தானேங்க, அதுக்கு ஏங்க அல்ப மாரி இப்படி அழுவுறீங்க இதுக்கு?
என்ன சொல்லுங்க?
இல்லைங்க இல்லைங்க.
அழுப்பையா? உங்களுக்கு தெரியுமா நான் அழுப்பேன்னு சொல்லிட்டு இவ்வளவு சொல்றீங்களே, போய் வாங்கிட்டு வாங்க போங்க.
ஐயோ இருங்க வாங்கிட்டு. ஐயோ வாங்கிட்டு வந்துருவாங்க. நீங்க அழுவாதீங்க. உங்க சமாதானம்.
வாங்கிட்டு வரலன்னா இருக்கு உங்க அம்மாக்கு.
ஆ
A few moments later.
ஏங்க சரி விடுங்க, எனக்கு புரியுது.
போங்க. நீங்க என்னங்க சும்மா விடு விடுன்றீங்க?
உங்க பிறந்த நாள். ஏ உங்களுக்கு வேற பிறந்த நாள் கை கொடுங்க.
போங்க. எங்களுக்கு
எங்க அம்மா அம்மா நீ எப்பமா வந்த? கேக் எங்க வாங்கிட்டு வந்தியா? கூட அந்த பொண்ணுகிட்ட என் பொண்ணு என் உயிரை எடுக்கு ஒரு கேக்குக்கு. ரொம்ப நேரம் அதுட்டு சமாளிக்க முடியல என்னால. கேக்கு குடுமா, எடுத்து மூஞ்ச எதுமா கேக்க.
கேக் இல்லம்மா, கடை
என்னது என்னது என்னது?
என்னதுமா?
ஐயோ ஏங்க கேக் இல்லையா? உனக்கு அறிவு இல்லையாமா? பின்ன கத்தாம என்னம்மா பண்ணா?
கேக் இல்லையா? இப்ப நான் கேக் இல்ல என்ன பண்ண?
இல்லம்மா, கேக்.
ஐயோ கேக்
ஐயோ ஐயோ கேக்கு மா போய் கால் உன்னை மாட்டுப்பேன்.
இல்லையா? இப்ப பாருங்க, நீங்க இப்ப கேக் வேண்டாம், தயவு செஞ்சு போங்க.
ஐயோ ஐயோ போய் ஏங்க கேளு அம்மா, கேக்கு இல்லாம ஏமா வந்த?
கேக் வாங்கி பைத்தியமா?
பைத்தியமா? கேக்கு கீழே போட்டு என்ன பைத்தியன்ற?
கேக் இது பண்ணது நீங்க தான் பைத்தியம். அறிவு இருக்கா? பெரியவங்க மரியாதை கொஞ்சம் கூட அறிவு இல்ல.
இருங்க இருங்க, ஆவேச ஆவேசப்படாதீங்க அம்மா.
நீங்களும் கூட சேர்ந்து என்ன என்ன ஆவேசப்படுறாங்க?
ஏம்மா கேக் எங்கம்மா?
நீங்க என்ன இப்படி பண்றீங்க? எனக்கு போங்க, கேக் வாங்கிட்டு வாங்க.
அம்மா போட்டு இங்க சாவடியாது போலமா உன்னை போட்டு.
எங்க வாங்கிட்டு வாங்க.
கேக் இல்லம்மா கடையில.
எனக்கு தெரியாது, இப்ப எனக்கு கேக் வேணும். நீங்க பாருங்க, என் பிறந்த நாள் அதுமா இறந்த நாள் ஆயிடும். அப்புறம் உங்களுக்கு தான் தேவையில்ல பிரச்சனை வரும். போலீஸ் புடிச்சிட்டு போய் ஜெயில உட்காந்து உங்களை சாத்துவாங்க.
ஐயோ ஒரு ஒரு கேக்கு
கேக்கு இவ்வளவு பிரச்சனை.
கேக்
என்ன கேக்கு பிரச்சனை? அந்த பொண்ணு எப்படி கேக்குது? அது பாவம். ஏங்க நீங்க கொஞ்சம் மூச்சு வாங்குங்க, உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி குடிக்கிறீங்களா?
எனக்கு இப்ப கேக் வேணுங்க.
இருங்க இருங்க.
ஐயோ
அம்மா என்ன உங்களுக்கு அறிவு இல்லையாம்மா? அது பொண்ணு பாரு இப்ப சாவுற ஈவன் பேசிட்டு இருக்குது.
வாங்கி குத்துறா, மூஞ்சி குத்துறா, குத்துறா.
குத்துங்க குத்துங்க, ஏன் கை நீட்டிட்டு கம்முனு இருக்கிறீங்க? ஏன் கேக்கல யாரா இருந்தா மூஞ்சி கிஞ்சி கிழிச்சிட்டு இருப்பேன் தெரியுமா?
மரியாதை கொடுக்க பெரியவங்க மரியாதை கொடுக்கறாங்க, பெரியவங்க மாதிரி நடந்துக்க மாட்டேங்கிறீங்க.
ஆ அது சில்லித்தனமா நடந்துக்கிறியாமா? அச்சக்கு அந்த பொண்ணு கேட்கறது என்னம்மா தப்பு?
ட்ரெஸ் எல்லாம்
ட்ரெஸ் அழகா துவச்சு கொடு போ. இது வாங்கி இப்படி துவச்சு கொடு போ.
நீங்க என்ன வாங்கிட்டு வருவீங்களா மாட்டீங்களா?
ஏம்மா ஒரு பத்து ரூபாய்க்கு போயிட்டாமா இப்படி
பத்து ரூபாய் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? இத்தனை பேர் வாழ்க்கையில போய் சீரழிச்சிருக்கீங்க.
ஆமாங்க
இது மாதிரி பிறந்த நாள் அதுமா
என் வாழ்க்கை பதினெட்டு வருஷமா சீல் அடிச்சுட்டு இருக்காங்க. கேளுங்க, நல்லா செருப்பால அடிச்ச மாதிரி கேளுங்க.
பெரியவங்க மரியாதை இவ்வளவு கொடுக்க விடாதுங்க.
இதெல்லாம் பெரிய அடிங்க. ஐயோ நான் கைது தரேன், இந்தாங்க அடிங்கன்றேன் நான். பிய பிய அடிங்க. என்னம்மா அங்க என்ன என்ன உனக்கு பிரச்சனை?
கேக் எனக்கு வேணும்.
பின்ன அது கேட்காம என்னம்மா பண்ணும்? கரையில இங்க பாருமா. ஐயோ ஐயோ ஒண்ணு கூட இல்ல.
ஐயோ ஐயோ என் கேக்கு, ஐயோ நீங்க போங்க.
ஏங்க நாங்க போற அப்புறம் ஏதோ நக்கிட்டியா?
ஐயோ
டப்பா நக்கி போட்டியா? ஐயோ ஐயோ
என்னோட கேக் வாங்கி
ஐயோ எப்படி என்ன போட்டு அடிக்கிறீங்க?
பொண்ணு மேல கை வைக்கிறேன் வச்சுக்காதம்மா.
இது மேல கை வைக்காதீங்க, இது மேல கை வைங்க.
அவளை அடிச்சு கொல்லு. அவளை அவளை அடி, அவளை அடி.
சரி சரி இருங்க இருங்க.
யாரு மேல கை வைக்கிறீங்க நீங்க? கையை காலை உடைச்சு கையில குடுத்துரு. அப்புறம் செத்துட்டா நீங்க ஜெயிலுக்கு போனா அநியாயமா ஒரு கேக்குனால இங்க பாரு, உங்க அம்மாக்கு அப்புறம் பாறை கட்டுறாங்க போலீஸ்.
ஒரு கேக்குக்கு இவ்வளவு வேணாங்க. ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம். எங்க அம்மாவுக்கு நானே பாடம் கட்டுருவோங்க சீக்கிரமா. ஒரு நிமிஷம் இருங்க.
ஆமாம்மா ஓர டென்ஷன் ஆகாத, பிபி சுகர் எதுவும் வந்துட போகுது.
நீ மூடு, நீ மூடு. நீ தான் ஆரம்பிச்சது, ஆரம்பிச்சதே நீதான்.
எப்படி டென்ஷன் ஆகாம இருக்க முடியும்? எப்படி டென்ஷன் ஆகாம இருக்க
அம்மா
சரி இருங்க.
முடியும்?
இப்போ உனக்கு என்னம்மா கேக்கு தானே?
ஏமா உங்களுக்கு கேக் வேணுமா?
நீ
பேசு பேசு. உன் மூஞ்சி பார்த்தா பொண்ணு டென்ஷன் ஆகுதே.
நீ பேச அம்மா, உனக்கு கேக்கு தானே வேணும்.
ஐயோ
மறுபடி இப்படி எங்க பிச்சை எடுத்தாவது
பிச்சை எடுக்கிறீங்களா? கேளுமா, இப்பதான் போயிட்டு இல்லைன்னு சொல்லிட்டு வந்து பிச்சை எடுக்க சொன்னீங்க.
இல்லம்மா,
ஏங்க அவங்க ரெகுலரா பிச்சை எடுப்பாங்க, அது ஒண்ணும் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
பிச்சை எடுத்து இவளுக்கு தான் கொடுக்குறேன் நான்.
பிச்சை எடுத்து நீங்க எப்படின்னா வாங்கி தின்னுங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. என்னோட கேக் வாங்கி தருவீங்களா மாட்டீங்களா?
சரிங்க
உனக்கு கேக்கு தானம்மா?
ஐயோ என் பசங்களுக்கெல்லாம்
அம்மா
உன் மூஞ்ச
கொடுக்கணுங்க கேக். ஏங்க இப்படி பண்றீங்க?
அம்மா இந்த பாக்ஸ் எவ்வளோம்மா? பாக்ஸ் எவ்வளோம்மா?
அப்படியே வாங்கி குடுத்து கிழிச்சிருவ.
ஐநூறு ரூபாய்
ஐநூறு ரூபா. போம்மா, உனக்கு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி தரேன்.
நீ வாங்கி கொடுத்து அப்படியே கிழிப்ப. ஒரு நிமிஷம் வாயை மூடு, நான் பேசிக்கிறேன். ஏங்க உங்களுக்கு கேக்குதானாங்க? நான் போய் வாங்கி, நீங்க என்ன நம்புங்க. எங்க அம்மா மூஞ்ச பார்த்தா நம்புற மாதிரி இருக்காது.
நீங்க வாங்கிட்டு வரலன்னு கொலைகாரி ஆயிடுவாங்க.
எம்மா தாயே, உனக்கு கேக்கு
நானே கொலையா பண்றேன்.
சொல்லிட்டேன் நானு.
வேணும் தரேன்.
மூடின்னு போ. நான் நான் என்ன நம்புங்க நீங்க. நான் வாங்கிட்டு வரேன், நான் வாங்கிட்டு வரேன்.
ஆனா என் கேக்கு வேணும்.
உன் மூஞ்சி பார்க்க பார்க்கதாம்மா அது கத்துது. போம்மா.
கத்துற.
இருமா, இருமா. உன் மூஞ்சி பார்த்தாதான் அது கத்துது. போ.